பாவம் செஞ்சவனை பார்த்து சொல்றாரு, நீ மன்னிக்கப்பட்டாய் போ, உன்னை நான் குற்றம் சாட்டல அப்படின்னா அந்த சைக்கிளே உடையுதாங்க. அவன் சிந்திக்கிறான், எப்படி யார் அவர் என்னை மன்னிக்கிறது, இப்படி எனக்காக இவ்வளோ பெரிய கிரயத்தை செலுத்தி எனக்காக மன்னிக்கிறவருக்காக நான் வாழ விரும்புகிறேன் அப்படி அவன் மாறிடுறான். அப்போ இது ரைட்டாக இல்லாமல் எப்படி ராங்காக இருக்க முடியும்? இது ரைட்டான்றது கடைசியாக ஒரு பதில் சொல்லலாம். அது என்னன்னா, இது ஏன் ரைட்டுனா, இப்படி தான் தேவனுடைய மகிமை வெளிப்படுகிறது. தேவனுடைய மகிமையினுடைய சிகரமே என்னது? அவருடைய மன்னிக்கிற அந்த குணம். தேவனுடைய மகிமையினுடைய சிகரம் என்னது? அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய மன்னிப்புன்னு சொல்லலாம். அந்த அன்பு, கிருபை, இரக்கம், அந்த குணாதிசயங்கள் தான். ப தேவன்கிட்ட பல குணா குணாதிசயங்கள் இருக்கு. பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர், நியாயம் உள்ளவர், எல்லாமே இருக்கு பாருங்க. ஆனால் அவருடைய மகிமையினுடைய சிகரம் என்னன்னா அவருடைய இந்த அன்பு, கிருபை, இரக்கம், இதோட சம்பந்தப்பட்ட அந்த குணாதிசயங்கள் தான் அவருடைய மகிமையினுடைய சிகரம், மவுண்டன் பீக். தேவனுடைய மகிமையை இமயமலை அந்த மவுண்டன் ரேஞ்ச் மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் மவுண்ட் எவரெஸ்ட் தான் டாப் இல்லையா? அது போல் தேவனுடைய மகிமையில் பல அம்சங்கள் இருக்குது. ஆனால் அதில் டாப் என்னென்னா அவருடைய அந்த கிருபை, அந்த இரக்கம், அந்த அன்பு, அதிலிருந்து அவர் மன்னிக்கிறார் பாருங்க. அதுதான் அது வெளிப்படணும், உலகத்துக்கே தெரியணும் இல்லையா? அதனால தான் சிலுவையில் மரிச்சார். உலகத்துக்கே தெரியணும் இவர் எப்படிப்பட்டவர்னு. இவர் வெறும் பாவத்தை வெறுக்கிறவர் மட்டும் இல்ல, பாவத்தை எக்ஸ்ட்ரீமா மன்னிக்கிறவர். அது உலகத்துக்கு தெரியணும், அவர் மகிமைப்படணும். அதனால தான் அப்படி மரிக்கிறார். மீகா ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், தெரிஞ்ச வசனம் தான் நினைக்கிறேன். மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? உமக்கு ஒப்பான தேவன் யாருன்னு சொல்றது எப்படி சொல்றான்? மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? சங்கீதம் நூத்தி முப்பது பாருங்க, மூணு நாலு. சங்கீதம் நூத்தி முப்பது மூணு நாலு. கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே? அக்கிரமத்தை மட்டும் பார்த்தீர்னா உமக்கு யாரும் நிற்க முடியாது. அப்புறம் நாலாம் வசனம், உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. அருமையான, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வசனம். நாலாம் வசனம், சங்கீதம் நூத்தி முப்பது, உமக்கு பயப்படும்படிக்கு, எல்லாம் சொல்லுங்க, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. என்ன சொல்றாருன்னா, இவர் மன்னிக்கிறத பார்த்து இவரை கண்டு பயப்படுறாங்களாம். ஒருத்தரை கண்டு நம்ம எப்படி ஏன் பொதுவாக பயப்படுவோம்? ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவர் ரொம்ப மிரட்டுவார் அப்படின்னு தான் பயப்படுவோம். ஆனால் தேவன் எப்படின்னா இவரை கண்டு ஏன் பயப்படுறாங்க? ஒரு காரணம் என்னவா, இவர் ஓவரா மன்னிக்கிறார். யார் யார் இவர் இவ்வளோ இப்படி மன்னிக்கிறதுன்னு எல்லாம் வியந்து நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு மன்னிக்கிறார், எக்ஸ்ட்ரீமாக மன்னிக்கிறார். இதை உலகம் பார்க்கணும், எப்படி இவர் எக்ஸ்ட்ரீமாக நீதி நியாயம் உள்ளவர், ஆனால் அதே நேரத்தில் எக்ஸ்ட்ரீமாக மன்னிக்கிறவர், இரக்கம் கிருபை காட்டுகிறவர், அன்பு காட்டுகிறவர் என்பதை உலகமே பார்த்து புரியும்படிதான் சிலுவையில் இப்படியாய் செய்தார். தம்முடைய மகிமை அங்க.